Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
அன்னை Soniya gandhi அம்மையாருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியை மாவட்ட இளைஞர் congress சார்பாக, மாவட்ட congress கமிட்டி சார்பாக மிகப்பெரிய பொதுக்கூட்டம் இங்கே நடந்தது. அந்த கூட்டத்தில் தான் வந்து இன்னைக்கு பல்வேறு மக்கள், சில அது பத்தலப்பள்ளி இருக்கக்கூடிய இருள சமுதாயத்து மக்கள், அவர்கள் பல ஆண்டுகளாக குடியிருக்கிற பகுதிக்கு அதற்கான வீட்டு மனை பட்டா வழங்கப்படவில்லை, அவர்கள் வீடு உரிமை கொடுக்கல அப்படிங்கிற கோரிக்கையும், பல்வேறு இருள சமுதாயத்து மக்களுக்கு இன்னும் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்ற கோரிக்கை மனுவும் இங்கே தந்தார்கள். அது வந்து எல்லாருக்கும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நாளைக்கு நான் தொலைபேசியில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அது ஒன்று. பாராளுமன்றத்தை பொறுத்தவரை இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு இந்திய பாராளுமன்றத்துக்கு ஏற்பட்டிருக்கு. சட்ட ஒழுங்கை நாங்கள் தான் பராமரிப்போம் என்று சொல்லுகிற, எங்களால் தான் முடியும் என்று சொல்லுகிற bjp அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் பாராளுமன்றத்திற்கு வெளியே ரெண்டாயிரத்தி ஒன்றில் அன்றைக்கு குண்டு மழை பொழியப்பட்டது. நம்முடைய இராணுவ பாதுகாவலர்கள், காவல்துறை பாதுகாவலர்களை பலி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு modi யினுடைய ஆட்சியிலே, பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில தான் இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் பெரும்பான்மையாக ஈடுபட்டிருப்பவர்கள் எல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்க கர்நாடகாவில இருந்து, நீங்க வந்து மைசூர்ல இருந்து சென்ற இளைஞர், அவர் வந்து பிஇ பட்டதாரியா இருக்கார். ஹரியானால இருந்த சகோதரி எம்பில் பட்டதாரியா இருக்காங்க. இது modi அரசு ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்ற ஆதங்கம் இந்த தாக்குதல் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னாரு. ஒன்பது ஆண்டு முடிந்து விட்டது, பதினெட்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். இன்னைக்கு அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நாங்க வேலைக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டோம். அந்த எம்பில் பட்டதாரியினுடைய தாயார் சொன்ன பேட்டி அந்த அம்மாவுக்கு தெரியாது.
இந்த இந்த பெண் வந்து என்ன காரணத்திற்காக யாருடைய தூண்டுதலால் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டார் என்று அந்த தாய்க்கு தெரியாது. தாயிட்ட வந்து போய் சொல்கிறாங்க, தொலை தொலைக்காட்சியில் உங்கள் மகளுடைய படம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் கேட்கிற போது அந்த தாய் சொன்ன பதில், என்னுடைய பிள்ளையை வந்து நான் படிக்க வைத்தேன், இந்த அளவுக்கு படிக்க கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மையிலையும் படிக்க வச்சேன், ஆனால் அவர்களை அவன் வந்து எவ்வளவு முயற்சி செய்தும் அவர்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இன்றைக்கி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது இதனுடைய முழுமையான விசாரணை வந்த பிறகுதான் நமக்கு உண்மைகள் பலதும் தெரிய வந்தாலும் அதனுடைய அடிப்படையில் ஒன்று இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கு இந்த நாட்டில் எவ்வளவு தூரம் இளைஞர்களை தீவிரவாதத்திற்கு தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை இந்த பாராளுமன்ற உள்ளே தாக்குதல் நடத்தியதன் மூலமாக இது இன்றைக்கு மக்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறது. எனவே இது modi அரசினுடைய கையாலாகாத தனம், அவருடைய செயலற்ற தனம் என்பது தெளிவுபடுத்து.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் வந்து அந்த அலைன்ஸ் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்ட்டு ஏடிஎம்கே எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. congress வந்து அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
சரி, இது வந்து கட்சியினுடைய தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. இந்தியா பிளாக் என்று எங்களோடு திமுக தோழமையில் இருக்கு, கூட்டணியில் இருக்கு. இந்தியா பிளாக் ஒன்றாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மற்றவர்களுக்கு கொடுக்கிற யூகங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
congress லீடர் Rahul gandhi வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போறாரு, அது மட்டும் வந்து ஜனநாயகம், அண்ணாமலை யாத்திரை போனா ஜனநாயகம் இல்லையான்ட்டு வானதி ஸ்ரீனிவாசன் கேட்டார்.
இந்த நாட்டில் பிறந்த குடிமக்கள் அத்தனை பேருக்கும் அவர் அவர்கள் எடுக்கிற ஒரு செயல்பாடை வந்து ஜனநாயக ரீதியாக அதை வந்து செயல்படுத்துகிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் தலைவர் Rahul gandhi அவர்களுடைய பாத யாத்திரைன்னு அவர் சொல்லி கன்னியாகுமரியிலிருந்து கிளம்புனா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அது பாத யாத்திரையாகவே அந்த பாத யாத்திரை இருந்தது. இது பாத யாத்திரை இல்லை, தினசரி ஒரு கிலோமீட்டர் நகருக்குள்ள வந்து ஊர்வலம் போயிட்டு மீதி அத்தனையுமே பஸ்ஸிலும் சொகுசு பேருந்துகளிலும் சொகுசு விடுதிகளிலும் அது சென்று கொண்டிருப்பது பாத யாத்திரை எப்படி இருக்குது? அது எப்படி வந்து ஜனநாயகத்தை ரெண்டு ஒன்றுன்னு சொல்ல முடியும்? தலைவர் Rahul gandhi அவர்கள் பயணம் செய்தார் சொன்னால் பாத யாத்திரை பயணிகளோடு பாத யாத்திரை பாத யாத்திரைகளோடு அவரும் ஒன்றாக தங்கினார். அந்த மக்களோடு அவரும் ஒன்றா தங்கினார். அத்தனை நாள் ஆறு மாதம் அந்த பாத யாத்திரை சென்ற பயணிகளோடு சேர்ந்து அவரும் அதில் பாதசாரிகளோடு அவரும் அதில் தங்கி அங்கே இருந்து வாழ்ந்தார். இங்கே அப்படி இல்லை. இது வந்து ஒரு சொகுசு பயணம். ஒரு நாள் அப்படியே, அதாவது என்னென்ன ஊரில் சொல்லுவான் பாருங்க, அதாவது யாரையோ எதையோ பார்த்து சூடு போட்டுக்கிட்ட கதை மாதிரி தலைவர் Rahul gandhi பாத யாத்திரை போறான்னு பார்த்துட்டு நானும் போறேன்னு சொல்லி அப்படி ஒரு சூடு போட்டுக்கிட்ட கதை தான் தவிர இதுல உண்மையும் இல்லை. ரெண்டாவது, தலைவர் Rahul gandhi அவர்கள் பயணம் செய்த போது காந்திய வழியை கடைபிடித்தார். சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இருந்தது, ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இருந்தது. இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் செல்கிற பயணம் என்பது பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவதை தவிர வேற எதுவுமே இல்லை. நான் இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேச முடியல, நேரம் இல்லை. அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். பாத யாத்திரை துவங்கும் போது என்ன சொன்னார்னா, இந்திய தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து ஒவ்வொரு குடிமகனுடைய மேலும் இன்றைக்கு வந்து மூன்றரை கோடி ரூபா, மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு குடிமகனுக்கு கடன் வச்சிருக்காரு. ஆனால் modi bjp அரசு குஜராத்தில் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு குடிமகன் மீதும் அறுபத்தையாயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து லாபமாக ஈட்டி வச்சிருக்காருன்னு அவர் பேசினார். இது வந்து பொதுமக்கள் மத்தியில, ஊடகங்கள் மத்தியில, மக்கள் அத்தனை பேருடைய முன்னாடி பேசப்பட்ட கருத்து. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்தியாவினுடைய பிரதமர் வைத்திருக்கிற நூறு நூற்றி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னா ஒரு குடிமகனுக்கு எவ்வளவு கடன்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இன்றைக்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் பிறக்கிற குழந்தைக்கு கூட கடன். குஜராத்தில் மூணு கோடி மக்கள், அந்த குஜராத்தில் இன்றைக்கு கடன் வந்து மூன்று லட்சத்தி எண்பத்தொன்னாயிரம் கோடி ரூபாய். அப்ப மூன்று லட்சத்தி எண்பத்தொன்னாயிரம் கோடி ரூபாய் மூன்று கோடி மக்களுக்கு பங்கு போட்டா என்ன வருது? அந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அங்க கடன் வருது. தமிழ்நாட்டு மக்கள் ஏழரை கோடி, ஏழு கோடி அறுபத்தாறு லட்சம் பேர். தமிழ்நாட்டுடைய கடன் வந்து ஏழரை லட்சம் கோடி இருக்கு. நான் அதுக்கு நியாயப்படுத்த விரும்பல. ஆனா அவர் சொன்ன வார்த்தைகள் அவ்வளவுமே அப்பட்டமான பொய் என்பதற்கு இதை விட ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து சொல்ல முடியாது.
வேற எதனா கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியில் வரது வாய்ப்பு இருக்கா?
நிறைய கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு.
இங்க நம்ம ஸ்டேட்ல தமிழ்நாட்டில்.
அது நான் சொல்ல முடியாது, அது சொல்ல வேண்டிய உரிமை இருக்கக்கூடியவங்க தான் சொல்ல முடியும்.
congress உம் bjp யும் ஒரே க- இது ஐடியாலஜி தான் அப்படின்ட்டு சீமான் சொல்லியிருக்காரு. இவங்க ஸ்ட்ராங் இந்துத்துவா, அவங்க சாஃப்ட் இந்துத்துவா. உங்களை வந்து சாஃப்ட் இந்துத்துவான்னு சொல்லியிருக்காரு.
சீமான் நிமிடத்துக்கு நிமிடம், மேடைக்கு மேடை வேண்டுமானாலும் பேசி, ஏன்னா வந்து வானத்தை நான் வில்லாக வளைத்து விடுவேன் அப்படின்னு பேசுறது யாரு வேணாலும் பேசலாம். அது ஒரு சீமான் பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது.
இப்போ congress கட்சி பேச வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பழைய வரலாறு நாங்கள் எத்தனை சாதனைகள் நாங்கள் சொல்லணும். இதை சாதனை செய்த போது இனி அடுத்த என்ன செய்வோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுகிற போது எங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. இப்போ அவருக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டிலாம் இல்லை. அவர் வந்து மேடைக்கு வருவார், மேடையில் என்ன பேச முடியும், எதை பேசினா கைதட்டு கிடைக்கணும்னா அதை பேசிட்டு போவார். திடீர்னு ஒரு நாள் என்ன சொல்லுவார், எங்கள் பாட்டன் கிருஷ்ணன் அப்படின்பார். இன்னொரு நாள் கிருஷ்ணனை மாதிரி ஒரு அயோக்கியம் இல்லைன்பார். இன்னொரு நாள் எங்கள் பாட்டன் முருகன் முருகன் அப்படிம்பாரு. இன்னொரு நாள் முருகனை பற்றி விமர்சனம் பண்ணுவார். அதனால் அவர் வந்து இதுகாரும் பேசிய மேடைகளில் பேசப்பட்ட கருத்து ஏதாவது அதில் வந்து ஒரு நிரந்தர தன்மை அவர்கிட்ட இருக்காங்கிறது அவர்கிட்ட இல்லை. இரண்டாவது, அவர் பேசுவதற்கு அவர் செலவு செய்கிற செலவுகள் முதல்ல வந்து எந்த நாட்டிலிருந்து கண்டு வரப்படுகிறது, யார் செலவு செய்கிறார்கள் என்பதை அதை கண்டுபிடித்து விட்டாலே இந்த நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியான முறையில் பாதுகாக்கப்படும்.